நீலகிரி மாவட்டம் கோவை மாவட்டம் போன்ற இடங்களிலே மிக கடுமையான மழை இருக்கும் என்ற அந்த வானிலை அறிக்கையின் அடிப்படையில் உடனடியாக முன்னேற்பாடுகள் அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அதிகாரிகளுக்கு சொன்னதின் அடிப்படையில் எல்லா ஏற்பாடுகளையும் மிகச்சிறப்பாக கோவை மாவட்டத்தில் செய்திருக்கிறார்கள் குறிப்பாக எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கும் என்பதை ஏற்கனவே உள்ள அனுபவத்தை வைத்து அந்த இடங்களிலே தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு தண்ணீர் தேங்குவது தவிர்க்கப்படுகிற வகையிலே நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுத்திருக்கிறார்கள் நம்முடைய மாவட்ட தலைவர் கமிஷனர் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவராக இங்கே பணிபுரிந்தவரைத்தான் மானிட்டரிங் ஆஃபீஸராக மனு முதலமைச்சர் அவர்கள் இங்கே அனுப்பியிருக்கிறார்கள் அவருக்கு மாவட்டம் முழுவதும் எங்கெங்கே என்ன பிரச்சனை என்பது அத்தனடியாக தெரியும் இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்தவரை மாவட்டம் முழுவதும் மாநகராட்சி மட்டுமல்ல மாவட்டம் முழுவதும் மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி வால்பாறை வரை அத்துணை இடங்களிலேயும் மிக அருமையான முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு துறையும் அதில் மிக கவனம் எடுத்து கடந்த முறை என்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ அந்த பிரச்சனைகளை மனதிலே வைத்து அதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் எனவே இந்த முறை எவ்வளவு மழை பெய்தாலும் அதை எதிர்கொள்கிற அளவிற்கு நம்முடைய அதிகாரிகள் மிக அருமையாக செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு ரெட் அலர்ட் இருந்தாலும் அது ஆரஞ்சாக மாற்றப்பட்டிருக்கிறது நாளைய தினம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது ஆனால் எப்படி இருந்தாலும் அதற்கு முன்னேற்பாட்டை மிக சிறப்பாக எதிர்பார்த்ததை விட அதிகமாக செய்திருக்கிறார்கள் மானும் முதலமைச்சர் அவர்கள் எங்களிடத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறார் அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமிஷனர் இடத்துல மானிட்டரிங் ஆஃபீஸர் எல்லோரு இடத்திலேயும் அங்கே இருந்து அவர்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அதே போல் சீஃப் செக்ரட்டரி அவர்களும் மற்ற துறையினுடைய செயலாளர்களும் இங்கே கொண்டிருக்கிறார்கள் எனவே சரியான முன்னேற்பாடு இருக்கிறது எவ்வளோ மழை வந்தாலும் அதை சமாளிக்க முடியுங்கிற நிலை இருக்கிறது நானும் நம்ம அன்பிற்குரிய செந்தில் பாலாஜி அவர்களும் அங்கே பயணீர் விடுதலை வைத்து என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தோம் இப்பொழுது சில இடங்களை பார்க்கலாம் என்று நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த இடத்துல நாங்கள் கடந்த முறை பொழுது மிக மோசமாக இருந்தது இப்பொழுது நல்ல ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் எனவே கண்டிப்பாக இந்த முறை அந்த பிரச்சனை தவிர்க்கப்பட்டுவதும் என்று தான் எங்களுக்கு தோன்றுவான பகுதிகளில் தொண்ணூறு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது எல்லா இடங்களிலேயும் என்னென்ன தேவையோ முகாம்கள் அதே போல மருத்துவர்கள் இருப்பது எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது அங்கங்கே ஒவ்வொரு அதிகாரியை தனியாக போட்டு வால்பாறையிலே ஒரு ஆர்டிஓ லெவலில் ஒருத்தரை வந்து அங்கே போட்டிருக்காங்க முதல்ல என்னென்னலாம் பாதிப்பு வந்ததோ அந்த இடத்தை கவனிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க அவர்களுக்கு அங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டு என்ன தேவையோ அதை செய்வதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது தொடர்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது ஒன் ஜீரோ டபுள் செவன் ஜெனரலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்தந்த ஒன்றியத்திற்கு அந்தந்த நகராட்சிக்கு தனியாக எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இது அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் அதில் வந்து இணைச்சு பண்றாங்க ஹைவேஸாக இருந்தாலும் அதே போல் வாட்ரு போர்டு இது மாதிரி எல்லா எல்லா துறைகளும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எல்லா துறைகளும் தான் இதை செய்கிறார்கள் எல்லோருக்கும் இதில் ஏதோ ஒரு வேலை சம்மந்தப்பட்டிருக்கிறார் எனவே எல்லா துறைகளுமே செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு துறையினுடைய சார்பாக என்ன செய்திருக்கிறது என்பதை அவர்களை இங்கே போட்டு காட்டினார்கள் அது எங்களுக்கு பெரிய நிறைவை ஏற்படுத்தி இருக்கிறது காரணம் கடந்த முறை பார்க்கிற பொழுது நாங்கள் அந்த பிரச்சனையை சந்தித்தோம் எனவே இப்பொழுது அந்த பிரச்சனைகள் தீர்கிற அளவிற்கு அந்த நிறைவு ஏற்பட்டிருக்கிறோம் பொதுமக்கள் பொதுமக்கள் வந்து ஜாப் ஒரு ஜாக்கிரதையாக மழை வருதுனாக்க நம்ம வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்லப்பட்டிருக்கிறது பொதுவாக ஒரு வேண்டுகோளாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குப்பைகளை சாக்கடையில் போடாமல் தவிர்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லது அதுதான் போய் பல இடங்களில் எவ்வளவு அவர்கள் நடவடிக்கை எடுத்தாலும் கூட போய் அடைத்து விடுகிறது ஆனால் கார்பரேஷன்லாம் அந்த வேலையை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள்